Hi everyone, welcome to Salima vlogs. இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கான சிறுகதை தொட்டில். அம்மா, வாசலில் பரங்கி பூலாம் நட்டு வச்சு கோலம்லாம் ரொம்ப அம்சமாக போட்டிருக்கீங்கம்மா என்று சொல்லிக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தாள் பணிப்பெண் லக்ஷ்மி. இன்னைக்கு பாருங்கம்மா எம்போட்டு குளிர்துன்னு என்றவள் நடுங்கியபடியே இழுத்து போத்திய புடவை முந்தானியை மேலும் வேகமாக இழுத்து விட்டு கொண்டவளின் குரலிலும் லேசான நடுக்கம் தெரிந்தது அகிலாவுக்கு. இன்னையிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிச்சிச்சுல, அதான் கோலமும் குளிரும் என்ற அகிலா தலையில் முடியிருந்த ஈரத்துண்டை அவிழ்த்தபடியே, இரு லக்ஷ்மி, காஃபி போட்டிருக்கேன், குளிருக்கு சூடாக காஃபி குடிச்சிட்டு பிறகு பாத்திரம் தேய்க்கலாம் என்று சமையலறைக்குள் நுழைந்தாள். இன்னைக்கு கற்பக மருத்துவமனைக்கு போயே ஆகணுமே, போன வாரமே இன்றைய தினத்துக்கு பேரையும் பதிந்தாயிற்று. அவர் எழுந்ததும் எப்படியாச்சும் பேசி சமாளிச்சு அழைச்சிட்டு போயிடணும் என்று எண்ணியவள் ஷெல்ஃபில் இருந்த டம்ளரை எடுக்க போக அங்கிருந்த இன்னொரு டம்ளர் கைத்தட்டி கீழே விழுந்த ரிங் ரிங் என்று சத்தத்துடன் வட்டம் போட்டது. அதை வேகமாக குனிந்து எடுத்த லக்ஷ்மி, அம்மா ஐயா முழிச்சிட போறாரு என்றாள் பதட்டமான குரலில். மென்மையாக சிரித்த அகிலா, இன்னைக்கு சீக்கிரம் முழிச்சா நல்லதுதான் என்றவளாக இந்தா என்று ஆவி பறக்கும் காஃபி டம்ளரை அவளிடம் நீட்ட காஃபி கை மாறியது. பூஜையில இருந்து வந்த சைக்கிள் பிராண்ட் ஊதுபத்தி மணத்தை நர்சஸ் காஃபியின் வாசனை ஜெயித்து கொண்டிருந்தது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் இன்று டிவியில் மேடை களை கட்டி கொண்டிருந்தது. காஃபியோடு வந்து சோஃபாவில் சாய்ந்தவளின் மனம் பாட்டில் லயிக்காமல் வேறு சிந்தனையில் வயப்பட்டு, தை பிறந்தால் வழி பிறக்குன்னு கல்யாணம் மட்டும் தை மாதம் கரெக்டாக ஆயிடுச்சு. அதுக்கு பின்னால் பதினஞ்சு தை மாதங்கள் வந்துட்டு போயிடுச்சு. அடுத்த வழி பிறக்க காணோம். வழக்கம் போலவே மனசுக்குள் சலிப்பு தட்டியது அவளுக்கு. அங்கிருந்த டீப்பாயிலிருந்து அவளது மருத்துவ ஃபைல் கையில் எடுக்க அது அவளது மனதை போல கனத்து அவர்களது விதியை எந்நேரமும் விளம்பரப்படுத்த தயாராக இருந்தது. கண்ணெதிரே போட்டோவில் ராகவனோடு சிரித்து கொண்டிருந்தாள் அகிலா. அவளது எண்ணங்கள் நழுவத் தொடங்கியது. கல்யாணமாகி முதல் இரண்டு வருடங்கள் முடிந்த நிலையில் ஆஃபீஸில் அக்கம் பக்கத்தில் இன்று தெரிந்தவர்கள் என்று யாரை பார்த்தாலும் கல்யாண சாப்பாடு தான் போடாமல் ஏமாத்திட்டீங்க, சீமந்த சாப்பாடு எப்போ, சீக்கிரமா விசேஷத்தை சொல்லுங்க என்ற ஒரே கேள்வியை தான் உரிமையோடு கேட்டார்கள். அப்போதெல்லாம் வெக்கத்தில் சிரித்து மழுப்புவாள் அகிலா. இன்னும் சிறிது வருடங்கள் சென்ற நிலையில் இவர்களை பார்த்த மாத்திரத்தில் அவர்களின் பார்வையில் ஒருவித வருத்தம் கலந்த விசாரிப்பு இருந்தது. காலங்கள் செல்ல செல்ல அவர்களை எதுவும் கேட்காமல் மௌனமாக நகர்ந்து கொண்டார்கள். மேலும் அவர்கள் பெண்களின் சீமந்த நிகழ்வின் போது துணை பெண்ணாக வர சொல்லி அழைத்தார்கள். பிறகு அதுவும் மறுக்கப்பட்டு அழைக்கப்படுவதை தவிர்த்த போதுதான் அகிலா வேதையின் உச்சத்திற்கு சென்று யார் எடுத்து சொல்லி கேளாமல் தனது வங்கி வேலையை ராஜினாமா செய்தவள் வீட்டுக்குள் முடங்கி போனாள். இருபது வருடத்திற்கு முன்பு அகிலாவும் ராகவன் தான் அந்த வங்கியில் அதிகமாக பேசப்பட்ட காதல் ஜோடி.
இருவர் வீட்டிலும் மறுக்கப்பட்ட காதலுக்கு ஆதரவு காட்டி காவல் நிலையம் வரை சென்று அங்கேயே கல்யாணத்தை முடித்து வெற்றி பெற்றதாக மகிழ்ந்ததும் அந்த வங்கி நண்பர்களே வாழ்க்கையில் வந்து சேர வேண்டிய வசதிகள் ஒவ்வொன்றாக வந்த பின்பும் அவர்கள் விரும்பியது கிடைக்கப் பெறாத போதுதான் அதுவே விஸ்வரூப பிரச்சனையானது. தங்களை துரத்தும் கவலையிலிருந்து விலகி ஓட வழி தெரியாமல் தவித்து கொண்டிருந்த போதெல்லாம் பணி நிமித்தம் கிடைத்த ஊர் மாற்றமும் கை கொடுத்தது. சூழ்நிலை மாற்றம் இருவரின் மனதிற்கும் மறந்தானது. அம்மா, நான் கிளம்புறேன். இனிமேட்டு போய் சோறாக்கி பசங்களை பள்ளியோட அனுப்பணும். அதுங்க ரெண்டும் பாம்பும் கீரியுமா சீறிக்கிட்டு நிற்க போகுது. எல்லாம் என் தலையெழுத்து. கட்டினது புட்டியோட புரளும் அதோட குட்டிங்க கட்டிக்கிட்டு புரளும் புலம்பியபடியே லக்ஷ்மி அவசரமாக சென்றாள். சுய நினைவுக்கு வந்த அகிலா நேரமானதை உணர்ந்து கொண்டு எழுகிறாள். கண்ணாடி முன்பு தனது காதோர நரமுடிக்கு டையடித்துக் கொண்டிருந்த கணவர் ராகவன், என்ன அகிலா, இன்னைக்கு காலங்காத்தாலே மூட் அவுட்டா என்கிறார். இன்னைக்கு நீங்க பேங்குக்கு லீவ் போடுங்க என்று இழுத்தவள் தனது கோரிக்கையை சொல்லி முடித்தாள். இந்த வயசுல இனி தேவையா? அதான் நாமளும் பார்க்காத வைத்தியம் இல்லை. ஜாதகம், ஜோசியம், பரிகாரம், கோயில் குளம் பார்த்து பார்த்து ஓஞ்சு போயாச்சே. வழியில ஆன பிறகு விட்டு தள்ளு அகிலா. நம்ம குழந்தையும் எங்கேயோ வெளியூர்ல படிச்சுட்டு இருக்குன்னு நினைச்ச மனசை தேத்திக்கோ. இப்போலாம் குழந்தைங்க இருக்கிறவங்களே தனியாக தான் இருக்கும்படியே ஆகுது. ப்ளீஸ்ங்க, இந்த ஒரு தடவை மட்டும் கடைசியாக ட்ரை பண்ணி பார்த்துடலாமே. இது வேறு மாதிரியா. இந்த டாக்டர் ரொம்ப கைராசியாம். அங்கே போனால் நம்ம பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்து போயிடும். விளம்பரத்தை பார்த்து நம்ம பேரையே இன்னைக்கு வர்றதா பதிஞ்சு வச்சிருக்கேன். அந்த இறைவன் நம்மளை கைவிட மாட்டாங்க. கடைசியில் ஒரு தடவைங்க ஒரு குழந்தையை போல கெஞ்சி கேட்டாள் அகிலா. வேண்டா வெறுப்பா ம் என்றவள் சரி நீனும் கிளம்பு என்றாள். முகத்தில் மின்னல் அடிக்க துள்ளலுடன் உள்ளே சென்றாள் அகிலா. அவளது நடையில்தான் பெரிதாக எதையோ சாதித்துவிட்ட திருப்தி இருந்தது. அடுத்த சில மணி நேரத்தில் அவர்கள் கார் காம்பவுண்ட் கேட்டை விட்டு வெளியேறியது. அகிலாவின் மனதில் இருக்கும் எதிர்பார்ப்பு அவளது முகத்தில் பிரதிபலிக்க அன்றைய நாளிலே விரித்து படிக்க தொடங்கினாள். எதுவுமே பேசாமல் வேறு சிந்தனையில் காரை ஓட்டியிருந்தார் ரமேஷ். எல்லாம் அப்பா அம்மா போட்ட சாபமாக கூட இருக்கலாம். காதல் தான் பிரதானம்னு நினைச்சு பெத்தவாளை உதாசீனம் பண்ணிட்டு எதிர்ப்பை ஜெயிக்கிற வேகத்தில் நண்பர்கள் சொன்னதே வேத வாக்கா எடுத்துண்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்று வில்லங்கமாக ஒரு கல்யாணம் செஞ்சுட்டு ச்சே அதான் அதோட அப்படியே நின்றுட்டு. இந்த செய்தியை பாருங்க, ஒரு பசுமாடு மூன்று கன்றுகள் போட்டிருக்கான், ஆச்சரியமா இல்லை என்று கண்களை விரித்தாள் அகிலா. அதோட சில இடங்களை பசுமாட்டுக்கு ஊசியை போட்டு ஒரே பிரசவத்தில் ரெண்டு மூன்று கன்றுகளை கூட போடுற மாதிரி பண்ணுவாங்களாம். ச்சா, இவங்களாம் என்ன மனுஷங்க, சுயநலக்காரங்க, பசுமாடுங்க பாவம்ல என்று திரும்பி ராகவனை பார்த்து செய்தித்தாளை காட்டிய அகிலா அவரது முகத்தின் இறுக்கத்தை உணர்ந்து அதை மடக்கி வைக்கிறார். சிக்னலில் சிவப்பு விளக்கு அடங்கி நின்றது கார். அதற்காகவே காத்திருந்த ஒரு சிறுவன் கைகளில் சில தொட்டில் பொம்மைகளோடு இவர்களை நோக்கி ஓடி வருகிறான். அம்மா அம்மா கார்ல வாங்கி மாட்டுங்கம்மா என்றபடி அந்த பொம்மைகளை வைத்து ஜன்னல் கண்ணாடியை தட்டி தட்டி கை கண்களால் கெஞ்சி கொண்டிருந்தான். வாங்குங்களே என்றவள் தனது கைப்பையை எடுக்கப் போக வேண்டாம் என்றவர் குரலில் தீர்மானத்தோடு சிக்னலை பார்க்கலானாள். அந்த சிறுவனின் முகத்தை பார்க்கும் திராணியற்ற அவளும் சிக்னலை வெறித்தாள். கணவனின் என்ன ஓட்டத்தை புரிந்து கொண்டவளாக அந்த சின்ன வயசுல நமக்குள்ள இந்த வேகம் எங்கே ஜாதி அந்தஸ்துன்னு காரணம் காட்டி நம்மளை பிரிச்சுருவாங்களேன்னு பயந்து போய் தானே அப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டோம். நீங்களே சொல்லிருங்க, உங்க வீட்டில் காய்கறி கூட பேத பார்ப்பாங்கன்னு. பிறகு என்ன, கல்யாணத்தை முடிச்சுட்டு போனா சரியாயிடுன்னு ஆசீர்வாதம் வாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே என்னாச்சு, ரெண்டு வீட்லேயும் நம்மளை துரோகியாக தான் பார்த்தாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் வா வாழ்க்கையை துவங்கினவங்களுக்கு இங்கே என்ன வேலைன்னு கேட்டு துரத்தி விட்டாங்களே. நாமளும் தான் என்னத்தை பெருசாக சாதிச்சிட்டோம், இன்னும் ஆரம்பித்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கோம். அவங்க வாழ்க்கையே இந்த பத்து பதினஞ்சு வருஷத்தில் முடிஞ்சு போயிடுச்சு. எனக்கும் புரியும், அவங்க மனசையெல்லாம் சங்கடப்படுத்தணும்ல, அதான் முளைச்சு நிற்கிது தழுத்தழுத்தாள் அகிலா. என்ன பண்ணுறது, நாம் கொடுத்து வச்சது அவ்வளோதான். சரி சரி அழுதுறாத என்றவர் இன்னும் எவ்வளோ தூரம் போகணும், எங்கே அந்த அட்ரஸை காமி என்று நினைவை திசை திருப்பினார். கார் கற்பக மருத்துவமனை நோக்கி சென்றது. அங்கே வரவேற்பறையில் இள வயது கர்ப்பிணி பெண்கள் கையில் ஃபைலோடு கண்களில் ஒருவித எதிர்பார்ப்புடன் வரிசையில் காத்திருந்தன. அறைக்குள் பயந்தபடியே உள்ளே நுழைந்தவளை பார்த்து அமர சொன்ன டாக்டர் குழப்பத்துடன் நீ யாருமா என்கிறார். அடுத்த கணம் அந்த பெண் ஓடி சென்று டாக்டரின் காலடி விழுந்து, டாக்டரம்மா, என் பேர் ஜானகி, குமார் என உயிருக்கு உயிராக காதலிச்சாரு. ரெண்டு பேர் எதிர்ப்பையும் மீறி நாங்கள் கோயிலை கல்யாணம் செஞ்சிட்டோம். அந்த கோவத்தில் கணவரை எங்கள் வீட்டுக்காரங்க ஆளை வச்சு அடிச்சே கொன்னு போட்டாங்க. நானும் பயந்து போய் எங்கள் ஊரை விட்டு இங்கே ஓடி வந்துட்டேன். இப்போ எனக்கு யாருமே இல்லை. நீங்கள் தான் தயவு பண்ணி எனக்கு பிரசவம் பார்த்து விடுங்க டாக்டர், உங்களுக்கு புண்ணியமாக போகும். கண்ணீரோடு சொல்லி முடித்தாள் அவள். இது என்ன தர்மாஸ்பத்திரியா? எழுந்துரு எழுந்துரு, அரசு மருத்துவமனை ஓடு, இந்த மாதிரி கதையெல்லாம் அங்கேதான் செல்லும் என்ற டாக்டர் அதே கோபத்தில், சிஸ்டர், இந்த மாதிரி கேஸெல்லாம் யார் உள்ள விட்டது, இவங்களை அழைச்சிட்டு போய் வெளியே விடு என்று கத்தினாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத ஜானகி மெல்ல இருந்து அழுது கொண்டே அங்கிருந்து வெளியேறினாள். அன்றைய பதிவுகளை பார்வையிட்ட டாக்டர், சிஸ்டர் சோனாலி வந்துருச்சா, அவங்களை அனுப்பு அழைத்ததும் அழகாக மெல்ல வந்து நின்றாள் சோனாலி. இது உனக்கு இது மூணாவது ப்ராஜெக்ட் அப்படிதானே டாக்டர்ஜி? இந்த வாட்டி ஒரு ஒரு லட்சம் சம்பளமாக கொடுங்க ஜி. இனிமே இந்த தொழிலை விட்டுட்டு நானும் ஷாதி பண்ணிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகிட போகிறேன் முடிவான குரலில் சொன்னா சோனாலி. ம், எங்கிட்டே நீ டிமாண்ட் பண்ணுறியா? அதெல்லாம் உங்கள் புரோக்கர் கிட்ட பேசிக்கோ. சரி, நீ போ, அங்கே வெயிட் பண்ணு, நான் கூப்பிடும் போது வா என்று டாக்டர் காட்டிய நீலத்திரை மறைவில் சென்று மறைந்தாள் சோனாலி. சற்று நேரத்தில் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தார்கள் அகிலாவும் ராகவனும். வரவேற்பறையில் காத்திருந்த இளம் கர்ப்பிணி பெண்களை பார்த்ததும் உள்ளுக்குள் குறுகி போனாள் அகிலா. கூடவே மனதில் ஒரு மூலையில் நம்பிக்கையும் துளிர்த்தது. காதோர நரைமுடி அப்போதான் அதிகமாக கவனத்துக்கு வந்தது ராகவனுக்கு. எனக்கு என்னவோ இதெல்லாம் சரியா தோணல, வாயே அகிலா, போயிடலாம் அவளுக்கு மட்டும் கேட்கும் தோணியில் பேசினார். ப்ளீஸ் என்று கண்களால் கெஞ்சிய அகிலா அவரது கரைத்தை பற்றி கொஞ்சம் பேசாமல் இருங்க என்று மெல்ல அழுத்தம் கொடுத்தவள் அங்கிருந்த சிஸ்டரிடம் சென்று விசாரித்ததும் வாங்க என்று ராகவனையும் அவளையும் அந்த சிஸ்டர் ஒரு அழ ஒரு அறைக்கு அழைத்து செல்கிறார். அங்கே அவர்களுக்காகவே காத்திருந்த டாக்டரிடம் தங்களது ஃபைலை நீட்டிவிட்டு அவளது முகத்தையே இருவரும் ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தனர். ஃபைலை திறந்த டாக்டர் கற்பகம் ரொம்ப மும்முரமாக ஒவ்வொரு பக்கமாக திறந்து நிதானமாக படித்தவள் பின் லேசாக உதட்டை பிதுக்கி மெல்ல தலையை உயர்த்தி சான்ஸே இல்லை என்று நல்வாக்கு சொல்லிவிட்டு, don't worry, உங்களை போன்ற இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மருத்துவமனை என்றாள். நீங்கள் சம்மதித்தால் போதும், அடுத்த பத்து மாசத்துல உங்களுக்கு ட்வின்ஸ் கூட எங்கள் மருத்துவமனை மூலமாக பெற்றுக் கொடுக்க முடியும். பட் உங்களோட கர்ப்பப்பை ரொம்ப சின்ன சைஸில் ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால டெஸ்ட் டியூப் பேபிக்கும் சாத்தியமில்லை. வேணும்னா வாடகை முறையில் முடிச்சுக்கலாம். எங்கள் ஹாஸ்பிட்டல் அதுக்கு ரொம்பவே பிரசித்தம். உங்களைப் போல இருக்கிறவங்களுக்கு தான் நாங்கள் ஒரு வரப்பிரசாதம். என்ன மொத்தமாக ஒரு அஞ்சு லட்சம் வரை செலவாகும். பேசிக்கொண்டே சென்றவள், சிஸ்டர் சோனாலியை கூப்பிடுங்கள் என்று சொல்லி நிறுத்தினாள். திரையை விலக்கி வெளிவந்த சோனாலி ஹிந்தி பட ஹீரோயினை நினைவுபடுத்தினாள். இதோ இந்த பொண்ணு மூலமாக தான் உங்கள் ப்ராஜெக்டை அக்ரிமெண்ட் போட்டு ப்ராசஸ் பண்ணுவோம். ஒருவேளை உங்களுக்கு இவளை பிடிக்கலைன்னா வெளியில் உட்காந்துருக்காங்க பாருங்க, அவங்கள கூட பார்த்து நீங்களே செலக்ட் பண்ணி புக் செய்யலாம். பட் கொஞ்சம் டிலே ஆகும். அப்படி நீங்கள் செலக்ட் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் உடனே டெஸ்டிங் ஆரம்பிச்சிடுவோம், பரவாயில்லையா என்று கச்சிதமாக விற்பனை செய்தாள் அந்த டாக்டர். இதெல்லாம் கேட்டதும் அந்த இடத்தில் மேலும் உட்கார பிடிக்காமல் நெளிந்தார் ராகவன். இது என்ன வியாபாரமா? அடுத்தவரின் ஏழ்மையை தனக்கு சாதமாக்கி கொண்டு ஒரு விற்பனை, இதற்கு வாடகை தாய் என்று பெயர் வேறு. சிந்தித்தவர் சற்றென எழுந்தார். மேஜையிலிருந்து தங்களது ஃபைலை எடுத்துக்கொண்டு எதுவும் பேசாமல் கிளம்பினார். அகிலாவும் ஏமாற்றத்தில் அவரை பின்தொடர்ந்தாள். அறையை விட்டு வெளியேறியதும் பெரிய மனப்புழக்கத்திலிருந்து மீண்டு வந்து போலிருந்தது. அகிலாவுக்கும் அங்கே காத்திருக்கும் கர்ப்பிணி பெண்களை கண்டதும் அவளின் மனதுள் பரிதாபம் ஏற்பட்டது.
கொஞ்சம் கூட அன்போ பாசமோ இல்லாமல் வெறும் பணத்துக்காக கர்ப்பத்தை சுமக்கும் யாரோ ஒரு ஹிந்திக்காரி பெற்றுத்தரும் குழந்தையை எப்படி ஏற்றுக்கொள்வது என்ற கேள்வி அவளுக்குள் எழுந்தது. அங்கிருந்து வெளியேறி காரில் ஏறி போன அகிலாவின் காலையில் நிறைமாத ஜானகி அம்மா என்று கண்ணீருடன் விழுந்தபோது முதலில் என்ன செய்வதென்றே அறியாமல் திகைத்தாலும் சற்றென்று அவளை தூக்கி நிறுத்தி ஆதரவாக கட்டி கொண்டாள் அகிலா. அவளுக்குள் தாய்மை பொங்கி வழிந்தது. அதை கண்ட ராகவன் காரை பின்கதவை திறந்துவிட அங்கு ஜானகியை அமர செய்துவிட்டு அவளது கதையை கேட்டதும் அகிலாவுக்கு தூக்கி வாரி போட்டது. இதே நிலைமை தனக்கும் நடந்திருந்தால் மனைவியின் மனநிலை அறிந்து கொண்ட ராகவன், அகிலா, உன் நம்பிக்கை வீண் போகல. இறைவன் மகனோடு பேர குழந்தை சேர்த்தே நமக்கு கொடுத்துட்டாங்க. ஜானகியை நல்லா பார்த்துக்கோ என்கிறார். அதை புரிந்து கொண்ட ஜானகி அவரை பார்த்து கண்ணீர் மல்க, அப்பா ரொம்ப நன்றிப்பா என்கிறார். அகிலாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. மூவரின் மனம் நிறைந்த நிம்மதியோடு அங்கிருந்து கார் புறப்பட்டது. அதே சிக்னலில் மீண்டும் அந்த சிறுவன் தொட்டில் பொம்மைகளோடு இவர்களின் காரை நெருங்கவும் ராகவன் ஜன்னல் கதவை திறக்கிறார்.